Hello MAKALEY, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு போக போகிறோம். ஸோ என்ன இருக்குது எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிவிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்களும் கிளம்பியாச்சு. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா பக்காவாக குளிச்சுட்டு நல்லா தலையெல்லாம் காய வச்சுட்டு இருந்தேன் நான். ஸோ தலையும் காய வச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்ட்ரீட்டில் உள்ளவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு இருந்தாங்க. ஸோ கும்பாபிஷேகத்தை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரி அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஸோ தெரிஞ்சவங்க வேறு அங்கே தான் இருக்காங்களா நிறைய பேர். சரி அப்படியே ஒரு ரெட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. எங்கே கும்பாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்தூர் சைடு தாங்க. இந்த சுரைக்காபட்டி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் கும்பாபிஷேகம். ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களும் பஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தோம். பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கூட்டம் சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எப்படியோ எங்களையும் பார்த்தீங்கன்னா உட்கார வச்சுட்டாங்க. சரி அப்படின்ட்டு உட்காந்துட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளேயும் இறங்கியாச்சு. ஸோ இறங்குனதும் பார்த்தீங்கன்னா பாட்டு சத்தம் பட்டையை கிளப்பிச்சுங்க. அதுவும் இல்லாமல் நிறையா இடம் போட்டிருந்தாங்க. இந்த புக் ஸ்டாலு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்க்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராட்டினம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பொருட்காட்சி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் போட்டிருந்தாங்க. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு கரெக்டாக டயத்துக்கு தாங்க இருக்குது. ஸோ நாங்கள் போன டயத்துக்கு கரெக்டாக கும்பாபிஷேகம் ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளை வந்துட்டோம்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என்னென்ன பண்ணோம் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நீங்களும் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக இடத்துக்கு வந்தாச்சு. நாங்களும் செம்மையாக சாமியை கும்பிட்டோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அவர்கள் சிறப்பாக நிர்வாகம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதனால நம்ம பக்கத்துல இருந்தாலே தீர்த்தம் நம்ம மேல வரும் அப்படின்னு சட்ட நகைகள், உடைமைகள், பொருட்கள், கோவைகள், மணிகள், செல்போன் ஆகியவற்றை மிக கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை
இதுல வந்து எப்படி விலைக்கு போறது? சாரி,
விமானத்திலே இதோ இப்போது கும்பாபிஷேகம் நடைபெறப் போகிறது.
இடிச்சுக்கிறாங்க, இடிச்சுக்கிறாங்க.
கற்பூர ஆரத்தி, கற்பூரம் காட்டின உடனே எல்லாருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்படும். மேல இருந்து
தீர்த்தம் தெளிச்ச பின்னால அப்படியே யாகசாலை தெற்கு வாசல் பக்கம் பக்தர்கள் வாங்க. தீர்த்தம் தெளிச்ச பின்னால யாகசாலை தெற்கு வாசலிலே உச்சினி மகாகாளி அம்மனுடைய தெற்கு வாசலில் யாகசாலை தெற்கு பக்கம் வைக்கப்பட்டுள்ளது.
தீபாரதனை காட்டுறாங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நாம் ஆவலோடு எதிர்பார்த்து எம்பெருமானுடைய அதி அற்புதமாக சொல்லப்படுகிற நம்முடைய விமானமாக இருக்கக்கூடியது கோபுரத்திலே விமானத்திலே ஒரே எம்பெருமானுடைய கும்பாபிஷேக வைபவமானது நடைபெற்றது. அந்த அற்புதமாக நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இத்தனை காலமாக 3 நாட்களாக நடைபெற்ற கும்பாபிஷேகம் நடந்து கற்பூரம் காட்டப்படுகிறது. எல்லாம் தொட்டு வணங்கிக்கோங்க அங்கிருந்து. ஓம் சக்தி, ஓம் சக்தி. அதி அற்புதமாக நம்முடைய அருள்தர தெய்வமாக இருக்கக்கூடிய உஜ்ஜயினி மா காளியம்மனுடைய மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்று இப்போது தீர்த்தமானது தெளிக்கிறது. தீர்த்தம் தெளிக்கலாம்.
பக்த கோடி பெருமக்களே, காவல்துறை மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிறாங்க, பொருட்களை கவனமா பாத்துங்க. தீர்த்தம் தெளித்த பின்னால பக்தர்கள் யாகசாலை தெற்கு வாசல் பக்கமாக வாங்க. நம்ம சிவாச்சாரிய பெருமக்களால் யாகசாலை வைத்து உருவெடுக்கப்பட்ட உச்சினி மகாகாளியம்மனுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட எந்திரமானது அனைவருக்கும் மஞ்சள் குங்குமம் திருமாங்கல்ய திருவிழு யாகசாலையில வழங்கப்படுகிறது.
இதோ தீர்த்தம்.
தீர்த்தம் தெளிக்கப்படாத யாகசாலை தெற்கு வாசலிலே பக்தர்கள் வந்து அவர்களுடைய காணிக்கை கொடுத்து வாங்கி உங்களுடைய இல்லங்களை வைத்து சகல செல்வங்கள் பெற கேட்டுக்கொள்கிறோம்.
என் அம்மனதான் அழுவுது.
பராசக்தி, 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 பராசக்தி.
தற்போது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வரிசையாக பக்தர்கள் யார்கள் வாங்கி தங்களுடைய இல்லங்களுக்கு எடுத்து சென்று பூஜை அறை, பாப்பட்டகம், தொழில் சாவணம் ஆகிய இடம் வைத்து வழங்கப்படுவதால் பக்தர்கள் தீர்த்தத்தை வாங்கினாங்க. யாகசாலை தெற்கு வாசலில் வந்து பெற்றுக் கொள்ளலாம். மகாகாளி அம்மனுடைய யாக வேள்வி பூஜை வைத்து பூஜை செய்யப்பட்ட ஸ்ரீ உச்சினி மகாகாளி அம்மனுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட ஐம்பொன் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லாம் வரிசை வைங்க.
கோயில்ல கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. எல்லாரும் கோவிலுக்குள்ள கொஞ்சம் பொறுமை.
பொறுமை பொறுமை வைங்க.
கூட்டம் அதிகமா இருக்கு.
என்னுடைய தாயார் பாத்தீங்களா என்னை விட்டுப்புட்டு எப்படி ஓடுதுன்னு. ஐ இங்கேயே கூட்டம். ஆனா அங்க டிவில வருவோமா? மெதுவா மெதுவா போக மாதிரி கட்டியிருக்காங்க.
அப்பதான் போயிருச்சு அங்கிட்டு.
அப்பதான் போயிருச்சு அங்கிட்டு.
அந்த அப்பாவும் மனைவி வெற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சாமியை மறைச்சுக்கிடுதாக, அடைச்சு நின்னுக்கிடுதாக பாரு. அடுத்த பூசாரி போய் நின்னுக்கிட்டாரு.
போதும், நன்றிங்க. அருள்மிகு ஸ்ரீ உச்சினி மகாகாளி ஆலய நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு வருக வருகிறது. இதை பக்தர்கள் பயன்படுத்திக்க சக்தி ஏற்றப்பட்டு மஞ்சள் குங்குமம் திருமாங்கல்ய கயிறோடு யாகசாலை தெற்கு வாசலிலே அன்னதான கூடத்திற்கு போகும் வழியிலே பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது.
எங்க அம்மா மாட்டிக்கிச்சுக்கா உள்ள.
அனுசியா என்ற சிறுமி எத்தனை வயசு இருக்கணும்? 9 வயசு உள்ள அனுசியா, தங்களாச்சேரியை சேர்ந்த பெண்மணி. யாகசாலை கிட்ட ஆனா பார்த்தா கூப்பிடுவாங்க, இல்லைன்னா உங்க பேரு உங்க பாட்டி கருப்பாடி யாகசாலை கிட்ட இருக்காங்கன்னா அனுசியா எங்க இருந்தாலும் யாகசாலை கிட்ட வா. கோயிலுக்கு
மீண்டும் உங்களுக்கு
கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவுசெய்து கூட்டம் அதிகமாக இருக்கனால உங்கள் பொருட்களை மிக கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக பக்த கோடி பெருமக்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். 12 ஆண்டு யாகசாலை பூஜை வைத்து பூஜை செய்யப்பட்ட உச்சினி மகாகாளி அம்பிகையுடைய திருவுருவம் பறிக்கப்பட்ட ஐம்பொன் கும்பாபிஷேக நாளிலே வாங்கி தங்களுடைய இல்லங்களுக்கு எடுத்து சென்று பூஜை அறை, பணப்பட்டறை, அதாவது பீரோ, தொழிற்சாவணம் ஆகிய இடங்களிலே அம்பிகை ஏன் கொடுக்குறாங்க?
ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டு முடிச்சதும் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து இந்த அக்னி வளர்த்துருப்பாங்களே, ஸோ அதை தான் பார்த்துட்டு இருந்தோம்.
இன்னைக்கு மட்டும் 50 10.
அதில் பார்த்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருநீர் எல்லாத்தையும் பூசிக்கிட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ பூசிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற இடத்துக்கு தாங்க போனோம். சாப்பிட்ற இடத்துல சரியான கூட்டமாக இருந்துச்சு. எங்கிட்டா போய் உட்கார அப்படின்னு பார்த்தா எப்படியோ பார்த்தீங்கன்னா நாங்களும் ஒரு இடத்த பிடிச்சிட்டு உட்காரலான்னு பார்த்தோம். கரெக்டாக இன்னொருத்தவங்க வந்து உக்காந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இடத்த கண்டுபிடிச்சி நாங்களும் உட்காந்து சூப்பராக சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதும் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மண்டபம் இருக்குது. ஸோ அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா முருகன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வள்ளி தேவானை இருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு பக்கத்தில் விநாயகர் இருந்தார். அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நாங்களும் இந்த சைடு வந்துட்டோம். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கெலாம் போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராட்டினம்லாம் போட்டிருந்தாங்க, அங்கேயே ஒரு எட்டு பார்த்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து மீட் பண்ணி கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா கதையெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ செம்மையாக போச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அக்னி குண்டத்துலேருந்து அமௌண்ட் எடுத்து காசு எடுப்போம் பார்த்தீங்களா, அதை தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க சாமியை. அதையும் பார்த்தீங்கன்னா மனசார சாமியை கும்பிட்டு ரிட்டன் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் கிளம்பியாச்சுங்க. ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். ஸோ பக்காவாக கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பை.